பிஞ்ச அண்டை வேற நாங்க போடுறோம். இப்ப நல்லாவே ஜனதாவோட அண்டை வேற எல்லாம் பிஞ்சு போறது இன்னும் கொஞ்ச நேரம் நல்லா காப்பாத்தணும். இப்படி நிலைமையில இருக்கிறீங்க. இப்பயாச்சும் திருந்துங்க, ஆளை பார்த்து ஓட் பண்ண. ரவுப் ஹக்கீம் அவர்கள கேஸ் வந்து போகுது. ரோசியை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தேன்னு சொல்லி சரிப்பா கொடுத்துட்டு போறாரு. அது அவர் நினைக்கணும்னா அவர் ஒரு லீடர், அப்படி நடந்து கூடாது. அமெரிக்கா போற Anura Kumara ஜனாதிபதி டி ஷர்ட்டும் ட்ரௌசரும் போட்டு போனாருன்னு சொல்லி, எவ்வளவு தாழ்மையோட போனாருன்னு சொல்லி, எவ்வளவு சிம்பிளா போனாருன்னு சொல்லி. அப்ப மத்தவங்க என்ன கேபிட்டலா போறாங்களா? டி ஷர்ட்டும் ட்ரௌசர் உடுக்காம பனியனும் ஜம்பரும் போட்டு போவாரா, இல்லாட்டி வேற பாக்ஸர் போட்டு போவாரா? கொஞ்சம் இருங்க நான் வாரேன். எங்கட தலைவர்கள் அந்த கண்டா எடுத்துடுவாங்க, இங்க கண்டா கட்டி பிடிச்சிருவாங்க, அங்க கண்டா பொம்பளையா தாயா ஒண்ணுமே இல்ல. அது பப்ளிக்ல. அமெரிக்கா போற Anura Kumara ஜனாதிபதி என்னென்றால் ஒரு தமிழ் ஊடகம், எனக்கு ஒரு பெண்ணாக நடத்தப்படுற ஒரு ஊடகத்துல சொல்லப்படுது, டி ஷர்ட்டும் ட்ரௌசரும் போட்டு போனாருன்னு சொல்லி, எவ்வளவு தாழ்மையோட போனாருன்னு சொல்லி, எவ்வளவு சிம்பிளா போனாருன்னு சொல்லி. அப்ப மத்தவங்க என்ன கேபிட்டலா போறாங்களா? டி ஷர்ட்டும் ட்ரௌசர் உடுக்காம பனியனும் ஜம்பரும் போட்டு போவாரா, இல்லாட்டி வேற பாக்ஸர் போட்டு போவாரா? கொஞ்சம் இருங்க நான் வாரேன். இந்த சிம்பிளா போற ஜனாதிபதி அவரோட பக்கத்துல விஜித ஹேராத் போனாரு, கோட்டை போட்டு போனாரு. அமெரிக்கா போறாரு, சிம்பிளா போறாரு. மட சாம்பிராணிகளான்னு சொல்லிதான் எங்களே நினைக்கிறாங்க, என்னோட சேர்த்தா. ஏனென்றால் நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அந்த பொம்பளை, அந்த லேடி, குட்டி லேடி பொம்பளை யாரோ அவ சொன்னதுக்கு எல்லாம் சிம்பிள் ஆயிருமா? சிம்பிளான ஆளா இருந்தா மனிதரோட இருக்கிற மக்களா இருக்கணும். அப்படின்னா சொன்ன மாதிரி எலக்ட்ரிசிட்டி பில் 33% குறைக்கணும். குறைச்சாரா? இல்லை. பெட்ரோல் 150 ரூபா, டீசல் 150 ரூபா களவு போகுது, குறைச்சாரா? இல்லை. அதுக்கு பிறகு இவன் கள்ள அவன் கள்ளன்னு சொல்லி ஒரு 2 நாள் அவங்க பிக்னிக் போற மாதிரி வந்துட்டு வெளியே வந்துடுறாங்க. ரணில உள்ளுக்கு போடுவோனும் பட்டலந்தைக்கும் சென்ட்ரல் பேங்குக்கும் போட்டாரா? இல்லை. இந்த பயணங்கள் எல்லாம் அவரோட வீட்டாட்களை பார்க்க போன ஹெலிகாப்டர், அதுவும் பிரைவேட் பயணம் தான். அப்படியெல்லாம் நீங்க வந்தா அவர் சார்பாவோ இவர் எதிராக கதைக்கல. மஹிந்த ராஜபக்ச பெரிய கள்ளன்னு சொல்லி நவம்பர் 9ஆம் தேதி எல்லாம் விரட்டுனீங்களே, உள்ளுக்கு போடுங்கடா, ஆன்மீகம் இருந்தா போடுங்க. இதுக்கு மேல கீழே வர வேர்டு இல்ல எனக்கு, தவறி சொல்லல. அப்படி ஒரு திமிர் இருந்தா போடுங்க. சரி, கோட்டாபயன் டி ஷர்ட் போட்டு தான் சுத்திக்கிட்டு இருந்தாரு, விரட்டி விட்டீங்க தானே. விரட்டும் பொழுது டி ஷர்ட் போட்டாரு, சிம்பிள் கேபிட்டல், எங்களோட இருக்காரு, எங்களோட உம்மோட சின்ன மாட உம்மாட மாப்பிள்ள அப்படின்னு ஒன்றும் இல்ல. தப்பு செஞ்சா தப்பு தான். சோ இதோட இதுக்கெல்லாம் நீங்கள் எல்லாம் மார்க் போட்டு இது கூடியாவே இருக்கிறாங்க. மந்த புத்திக்க லெவல்ல இருக்கிற சில முஸ்லிம்களும் இருக்காங்க. சில முஸ்லிம்களா, சில முஸ்லிம்கள் உங்களுக்கு சொன்னா கொச்சிக்காப்படும். முதல்ல எலக்ட்ரிசிட்டி பில்ல குறைங்க. களவுகள் என்ன களவு நிப்பாட்டு இருக்கு? கஸ்டம்ஸ்ல கரப்ஷன் இல்லையா? கொமிஸ் அடிக்கிறாங்க இல்லையா? ஐடி டிபார்ட்மெண்ட்ல கரப்ஷன் இல்லையா? கொமிஸ் அடிக்கிறாங்க இல்லையா? ஃபைல் இது எல்லாம் பாய் நடக்கும். நான் அந்த தப்பு, அது தப்பு, நான் சரின்னு சொல்ல வரல. அத மாதிரி எங்கட தலைவர்கள் அந்த கண்டா எடுத்துடுவாங்க, இங்க கண்டா கட்டி பிடிச்சிருவாங்க, அங்க கண்டா பொம்பளையா தாயா ஒண்ணுமே இல்ல.
அது பப்ளிக்ல. என்னையா இது? இப்ப அந்த ரவுஃப் ஹக்கீம் அவர்கள கேஸ் ஒன்று போகுது, ரோசிய கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தேன்னு சொல்லி சரிப்பா கொடுத்துட்டு போறாரு. அது அவர் நினைக்கணும்னா அவர் ஒரு லீடர், அப்படி நடந்து கூடாது. இப்ப யாராவது சொன்னா தலைவர் செஞ்சது நாங்க செய்யணும்னு சொல்லி சும்மா யோசிச்சு பாருங்க. ஹிஸ்புல்லா அவர்கள் கண்டதை கட்டி பிடிச்சிட்டு, அதுக்கப்புறம் நிசாம் காரியப்பர் அவர்கள், அவங்க ரெஸ்பெக்டபிள் ஆட்கள், ஜஸ்ட் நான் அவங்க மத்தவங்க இப்ப எனக்கு தெரிஞ்ச யார் வர்ற பேர் தான் சொல்லுவேன். ரிஷாட் ஹாஜி யாராவது பிடிச்சி கட்டி பிடிச்சாங்களா? இல்லாட்டி போனா அத்தாவுல்லா அவர்கள் யாராவது கட்டி பிடிச்சாங்களா? வேற யாரு இருக்கிறாங்க? வேற யாரும் வந்து அவங்க எல்லாம் நினைச்சிருங்கப்பா. அமீர் அலி அவர்கள் மத்தவங்க எல்லாத்தையும் போட்டு அப்படி ஏலாது. அவங்க முன்னுக்கு வந்து கையை கொடுக்கறதுன்னா அது வேற விஷயம். அது நீங்க கை ஷேக் ஹேண்ட் ஷேக் பண்றதோ இல்லையோ அது உங்களோட விஷயம். ஆனா கட்டி புடிச்சு புடிச்சு கிட்ட எடுத்துட்டு செய்யறது அது எனக்கும் கொஞ்சம் ஆர்டா இருந்துச்சு. நான் தான் எனக்கு யாராவது கை கொடுத்தா நான் சில நேரத்துக்கு கை கொடுப்பேன், சில நேரத்துக்கு நான் வந்து இப்படி செஞ்சுட்டு கை கொடுக்காம இருந்துடுறேன். அது ஒரு பிரச்சனை இல்லை. ஆனா முன்னுக்கால தான் கை வரணும். சோ இந்த மாதிரி இருக்குது. இப்ப Anura Kumara dissanayaka விஷயத்துக்கு வந்தா தமிழ்ல ஒரு பழமொழி இருக்கு, தப்பா இருந்தா கமெண்ட்ஸ்ல போடுங்க. ஆள் பாதி ஆடை பாதி, ஆள் பாதி ஆடை பாதி. சோ இந்த ஆள் பாதியா தான் இருக்கிறாரு, அந்த பாதியாக தான் சூட்டை போட்டாரு அப்படின்னா ஆடையும் பாதியா தான் இருக்கு, வேலையும் பாதியா தான் இருக்கு. நான் இதுக்கு முதல்ல சொல்லி இருக்கிறேன், ரெட்டை வாக்கு ரெட்டை சாக்கு ரெட்டை நாக்கு, டபுள் பாக்கெட் அடிச்சிட்டு ஷர்ட் போடுறாரு, அது அவரது இஷ்டம். நான் என்ன ஸ்டைல்ல நான் உடுக்கிறேன், நான் கம்பேர் பண்றது இல்ல, கம்ப்ளைண்ட் பண்றது இல்ல. ஜனாதிபதி அவர்கள் மீட்டிங்ஸ் வச்சாங்கன்னா மத்தவங்க எல்லாம் டை சூட் கோட் எல்லாம் போட்டு வருவார், இவர் சும்மா ரெண்டு ஷர்ட்டை போட்டு செல்லதுக்கு நான் ஜனாதிபதி தேடுவேன், யார் அப்பதான் விளங்குனாரு அங்க இருக்கிறாருன்னு சொல்லி. இப்ப கம்பெனில இருக்கிற செக்ரட்டரியோ அசிஸ்டன்டோ எக்ஸிகூட்டிவோ ஜூனியர் எக்ஸிகூட்டிவோ பியனோ அந்த மாதிரி உடுக்கிற உடுப்பு எல்லாம் எங்களுக்கு சரி வராது. சைனீஸ் எம்பசடரை சந்திக்கும் போது ஏன் அவர் சூட் போட்டாரு அப்படின்னா பொதுமக்கள் புட்டின் லெவலுக்கு அவர் இருக்கிறாரு இல்ல, அது புடின், அது புட்டின், எங்கட புடினோ தெரியாது, புடின் வட்லாப்பம். இந்த மாதிரி ஒரு ஹசரத் ஒரு ஷேக் ஒருத்தர் கண்ணன் டி ஷர்ட்டும் ஜீன்ஸும் போட்டு நல்லா பயன் பண்றாரு, பரவாயில்ல, அதை அவரு கொடுக்கணுமே, அவரை ஒழுக்கமா இருந்தா போதும். சோ இப்ப நான் சொல்ல வாரது என்னென்றால், இந்த இவர் போனதுக்கு முதல்ல எலக்ட்ரிசிட்டி பில்லை குறைக்க சொல்லுங்க. உங்களோட ஆட்கள், நான் தான் ஓட் போடல, அந்த பொது தேர்தலில் நான் ஓட் போடல, சொல்லணுமே, உண்மை சொல்லணுமே. நான் கண்டெஸ்ட் பண்ணேன். இப்ப விலங்கு தானே அவுளியாக்கள் இருக்கிறவங்க ஒவ்வொருத்தர் அசெட் பாத்தீங்களா, 27 கோடி. புள்ள பெரிய புள்ள மகள் பெரிய புள்ள ஆவினா அதுக்கு கிடைச்சதுனால 22 லட்சம் 25 லட்சம் எல்லாம் போட்டு அந்த 16 லட்சம் ரூபாய்க்கு which card கொடுத்தேன்னு சொன்ன சம்பந்த வித்யாரத்னம் யாரோ பேர் தப்பா இருந்தா மன்னிக்கணும். அந்த அவர் சொல்லி இப்படியெல்லாம் அவங்களோட மாடாக்கி இருக்கிறாங்க. ஜப்பானுக்கு மாலிமாவுக்கு ஓட் பண்றவங்களை ஒருத்தர் சொல்றாரு சத்துரங்கா பேசுங்க 12 லட்சம் சம்பளமா விட்டு வர்றதுக்கு 12 லட்சம் தான் வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 1.5 கோடி ரூபா ஆகுதா இன்கம். அப்ப இன்கம் டேக்ஸ் கட்டி இருக்கா, நான் இன்கம் டேக்ஸ் கட்டி இருக்கேன் காட்டினாரா 12 லட்சம் சம்பளம் இருக்கு.
ஒருத்தர் சொல்றாரு பரம்பரையில, இப்ப வசந்த சமரசிங்க சொல்லுவாரு, நாங்க அனுராதபுரம் போனா ஒரு வாழையிலையோ வாழை கொலையோ கொடுப்பாங்க, அப்புறம் டீசல் அடிக்க 2000 3000 கொடுப்பாங்க, அப்படியெல்லாம் சொல்லி உங்களோட மாடாக்கினவங்க. பிஞ்சு அண்டை வேறு நாங்க போடுறோம். இப்ப நல்லாவே ஜனதாவோட அண்டை வேற எல்லாம் பிஞ்சு போறது இன்னும் கொஞ்ச நேரம் நல்லா காப்பாத்தணும். இப்படி நிலைமையில இருக்கிறீங்க. இப்பயாச்சும் திருந்துங்க, ஆளை பார்த்து ஓட் பண்ணுங்க. கட்சி கட்சின்னு சாவுறீங்களே. இதெல்லாம் இருக்குது. ஒழுக்கத்தோட இருந்து அரசியல் செய்யுங்க, பரவாயில்ல. எல்லாம் ஏமாற்று அரசியல் தான் நீங்களும் செய்றீங்க. நேர்மைக்கு இடமே இல்லை உங்களுக்கு. இது தான் ஐயா கஷ்டத்துல போடுறீங்க. அல்லாஹ் காப்பாத்தணும். ஜசாக்கல்லா ஹைர். நான் Shiraz Yoonus, பேர் ஞாபகம் வச்சிருங்க.